அனைவருக்கும் வணக்கம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கருடாழ்வாரை பெரிய திருவடி என்று அழைப்பார்கள். அதே போலவே ஆஞ்சநேயருக்கும் சிறிய திருவடி என்ற சிறப்பு பட்டம் உண்டு. ராம அவதாரத்தில் பகவானுக்கு தொண்டு செய்து தசானுதாசனாக வாழ்ந்ததனால் இந்த சிறப்பை anuman பெறுகிறார். அத்தகைய anuman சிவ அம்சம் பொருந்தியவர் என்பது அதிசயமான உண்மையாகும். திரேதாயுகத்தில் குஞ்சரன் என்ற மகா சிவபக்தன் வாழ்ந்தான். அவனுக்கு வெகு நாட்களாக குழந்தைகள் இல்லை. குழந்தை வரம் வேண்டி, அதுவும் ஆண் குழந்தை வேண்டுமென்று சிவபெருமானை நோக்கி அவன் கடுந்தவம் மேற்கொண்டான். குஞ்சரனின் தவத்தை மெச்சிய கைலாசநாதன் அவன் முன்னால் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். தனக்கு அழகான ஆண் குழந்தை வேண்டும் என்று அவன் சொன்னான். அதற்கு சிவபெருமான், உனது கர்மப்படி ஆண் குழந்தை பெறுகின்ற பாக்கியம் உனக்கில்லை. ஆனால் மகாபதி விரதையாக ஒரு மகளை பெறுவாய். அவள் மூலம் என் அம்சத்தில் உனக்கு ஒரு பேரன் பிறப்பான் என்று வரம் கொடுத்தாராம். குஞ்சரன் மிகவும் சந்தோஷப்பட்டான். குழந்தை இல்லையே என்று வருந்துவதை விட பிள்ளை களி தீர்க்க பெண் குழந்தையாவது பிறக்கட்டும் என்று தவத்தை முடித்து வீட்டுக்கு போனான். அவனுக்கு சில நாளில் அஞ்சனா என்ற அழகான மகள் பிறந்தாள். கன்னி பருவம் எய்திய அஞ்சனாதேவி கேசரி என்ற வானர வீரனை காந்தர்வ முறையில் மணம் முடித்தாள். அஞ்சனாதேவி முன் குரத்தி வடிவாக வந்த தர்ம தேவதை திருவேங்கட மலைக்கு சென்று தவம் செய், அதன் பயனாக தேஜஸும் வீரியமும் நிறைந்த மகன் பிறப்பான் என்று சொன்னாள். அஞ்சனாதேவியும் திருமலை சென்று தனது தவத்தை துவங்கினாள். பக்தி சிரத்தையோடு அவள் செய்த தவம் வாயு பகவானுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அவள் தவத்திற்கு தன்னால் முடிந்த உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பி தினசரி ஒரு பழத்தை அவள் அறியாமல் அவள் முன்னால் வைத்து போனான். ஒரு நாள் சிவ பூஜைக்காக வைத்திருந்த பழம் ஒன்றை எடுத்து அவள் இருந்த இடத்தில் வைத்து விட்டான். கண் விழித்து பார்த்த அஞ்சனாதேவி தன் முன்னால் இருந்த பழத்தை வணங்கி சாப்பிட்டாள். அப்போதே அவள் கர்ப்பவதியானாள். சிவனுக்கான பழம் என்பதனால் சிவ அம்சத்தோடும் வாயு பகவான் அதை கொடுத்ததினால் வாயு புத்திரனாகவும் அஞ்சனாதேவிக்கு பிறந்த anuman கருதப்படுகிறார். எனவே ஆஞ்சநேயர் சைவ வைஷ்ணவ ஒற்றுமை சின்னம் என்றே கருதத்தக்கவர் ஆவார். அவரை பக்தியோடு வணங்கினால் பக்தர்கள் வேண்டி விரும்பி கேட்கும் நியாயமான கோரிக்கைகள் எதை வேண்டுமென்றாலும் நிறைவேற்றி வைப்பார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.